மேற்கு Saidapet JAFFARKHANPET பேருந்து நிலையம் 18K பேருந்து நிறுத்தம். இதுதான் வந்து JAFFARKHANPET மாநகராட்சி மயானம். சேகர் ஐயாவுடைய சமாதி இருக்கிற இடம். சேகர் ஐயா ஜீவசமாதி, ஹரிச்சந்திர நகர் கோயில், ஹரிச்சந்திரனுக்கு புதுமையாக புதுப்பிக்கப்பட்ட கோயில். இந்த இடத்துல உள்ள நுழைஞ்ச உடனே இந்த இடம் வந்து சைதை ராமலிங்க சாமின்னு ஒரு சித்தருடைய சமாதி ஆலயம். ஆங்கில தேதியில் அவருக்கு குருபூஜை நடக்கும். இன்றைக்கி இந்த சேகர் ஐயா குருபூஜை முன்னிட்டு இவருக்கும் வந்து உணவு வழங்கியிருக்காங்க. சித்தர் சேகர் ஐயா மன்னிக்கவும், சைதை ராமலிங்க சாமி சேகரையா சமாதி அங்கே இருக்குது. திருப்போரூர் மகான் சமாதி அங்கே, இந்த சைதை ராமலிங்கனுடைய அண்ணன் சமாதி இங்கே இருக்குது. 8/5/1985 சுவாமிகள் சமாதி ஆனாங்க. அந்த ஆங்கில தேதியில் தான் அவங்க சமாதி பண்ணுறாங்க. சித்திரை மாதம் 26ஆம் தேதி 8/5/1985, அதில் 15 25 40 வருஷம் ஆச்சு. வள்ளலாருடைய வழியில் வந்து அருட்பெருஞ்சோதி உயர் சத்திய ஞானாலயத்தில் சென்னை 32 கிண்டியில் 1916 சாமி வந்து அவதரிச்சிருக்காரு. சைதை CK Ramalinganar. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. இங்கே நிறைய இப்போ புதுப்பிச்சு சுத்தம் பண்ணின்னு வராங்க. 8/5/1985 சித்திரை மாதம் மே மாதத்தில் ஒரு சமாதி ஆனது. ஆங்கில தேதியில் தான் இவருக்கு குருபூஜை நடக்கும். இவருடைய சீடர் மகான் சுப்பிரமணிய சாமி சென்னை சிங்கப்பெருமாள் கோயிலில் சமாதி. அவருடைய மனைவி அந்த மகான் சுப்பிரமணிய சாமியுடைய மனைவியினுடைய சமாதி வந்து சென்னை பெசன்ட் நகரில் எரிவாயு தகனம் பகுதியில் லலிதா அம்மையான்ற பேரில் இருக்குது. அருள்மிகு சித்தர் வடபழனி சித்தர் சேகரையா ஜீவசமாதி குரு பூஜை. சாமிக்கு வந்து நம்ம பூ போடுற ஆஹா. அருள்மிகு சித்தர் சேகர் ஐயா, வடபழனி சித்தர் சேகர் ஐயா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நடைபெருக்க மூன்றாம் ஆண்டு குருபூஜை. இது வந்து இவரும் வடபழனி சார்ந்தவர். கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில் சர்க்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள்னு தவம் செய்த நான்காம் ஆண்டு குருபூஜை 4/11/2025 செவ்வாய்க்கிழமையில் ஸ்ரீபெரும்புத்தூர் குண்டு பெரும்பேடு வெள்ளாறு கிராமம் ஹைகோர்ட் சாமி குமரபாபா சமாதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இவருடைய சமாதி இருக்குது. இவருடைய குரு பூஜை நடைபெறுவாங்க. வடபழனி நண்பர்கள். 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோ நினைத்த நம்பெறுக. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நீங்கள் வாங்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லா அதை வச்சு வேண்டிங்க. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெருக. நல்லோர் அன்னதான் நீங்கள் தான் தயார் பண்ணதா?
இல்லை இல்லை இல்லை, இங்கே மணி மணி மணி.
ஆ, வேற மணியா? சரி சரி. கருணை அருட்பெருஞ்சோதி நல்லோர் நினைத்த நலம் பெருக. நல்லோர் பெருக. அப்படியே நீங்களே பொறுத்துங்க பார்க்கலாம். இது கை தடைக்குங்க, சும்மா அப்படி தடைங்க. சரி விடுங்க. இவங்க இப்படி வச்சுட்டு குட்டி அப்படி கோபுரம் மாதிரி வச்சுட்டு அந்த முனையில் அப்படி தீக்குச்சி தான் படணும். சாரி, நெருப்பு தான் படணும், குச்சி படக்கூடாது.
அப்படியா?
ஆ ஆ அப்படியே ஓரம் அப்படி காமிங்க, சும்மா காமிங்க. அவ்வளோதான். இங்கே இங்கே ஆ இன்னும் வாங்க. அவ்வளோதான், போதும். பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு, அது பிடிச்சிருச்சு. போதும் போதும், அவ்வளோதான். 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரு அருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெருக. நல்லோர் நினைத்த பிறகு. இப்போ மணி ஒரு 2:30 மணி மத்தியானம் வந்து தாமதமாக வந்திருக்கேன். அன்பர்கள்லாம் வந்து திருமண மண்டபத்தில் குருபூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு வந்திருக்கேன். நான் இனிமேல் தான் அங்கே போகணும். சரி சரி. இங்கேருந்து பார்த்தா அந்த பக்கம் ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு கட்டடம் தெரியும். அது வந்து திருப்பூர் மகான்ற ஒரு சித்தருடைய சமாதி. அது நம்ம நண்பர்கள்லாம் புதுப்பிச்சு அன்னம் பூசிருக்காங்க. அது ஒரு சித்தர் சமாதி. அது அங்கே இருக்கு பாருங்க, கலர் பொண்ணில்.
சேகர் ஐயா நல்லோர் நினைத்த நலம் பெறுக. திருப்போரூர் மகான். இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்த இடம். நம்ம நண்பர்கள் வந்து திருப்பணி செஞ்சு பராமரிச்சிருக்காங்க. இந்த பக்கத்து தெருவில் தான் இருந்திருக்காரு. நல்ல நிலையில் இருந்து சமாதியானவர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இங்கே இருக்கிற சைதை ராமலிங்க சாமியுடைய சகோதரர் சி.கே.
பிரம்மா 24 11 1913.
சுப்பிரமணியன் அவர்கள். இவரும் ஞான நிலையில் இருந்தவர்.
நம்மெல்லாம் பிறக்கவே இல்லை.
1913 இவர் பிறந்திருக்காரு. 1981 சமாதி ஆகியிருக்காரு. அஸ்த நட்சத்திரம்.
81ல் சமாதியா?
81. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்ல எல்லாம் என்னெல்லாம்.
1972
திருப்போரூர் மகான் கன்னியப்ப சாமிகள்
சப்தமிதி மாலை.
1973.
ஆமாம்,
11/9/72. இப்போ வந்து இந்த மாதம் போன வாரம் வந்து 11ஆம் தேதி அவங்க GURUPOOJA பண்ணாங்க.
ம் ம்.
இங்கிலீஷ் தேதியில் நம்ம இவங்கெல்லாம் யார் தனுசர் எல்லாம் 73.
2/2/11/1973.
அது ஒரு வருஷம் கழித்து கல்வெட்டு போட்டது.
சரி
சமாதி வந்து இந்த தேதி.
சரி, வாங்க.
நல்லோர் நினைத்த நண்பர்கள். சரி வரேன். அங்கே வந்து அதுதான் சேகரையர் சமாதி. அங்கேருந்து பார்த்தா இந்த இடம் தெரியும். இது வந்து நம்ம சைதை ராமலிங்க சாமி சமாதி அந்த பக்கம் இருக்குது. கன்னியப்ப சாமிகள் சமாதி ஆலயம். வெகு காலம் பராமரிப்பு இல்லாமல் இருந்தபோது நம்ம நண்பர்கள், வடபழனி நண்பர்கள்லாம் வந்து இதை தினசரி பூஜா பப பூஜை பண்ணி வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. நல்ல எங்கள் திருமலைன்றவர் தான் எனக்கு இதை காமிச்சு கொடுத்தாரு. அப்புறம் தனசேரன்றவங்களாம் இதை எடுத்து பூஜை பண்ணின்னு வர்றாங்க. நிறைய நண்பர்கள் வந்து இதை எடுத்து பூஜை செய்கிறாங்க. நல்லோர் நினைத்த நலம் இருக்கு.
JAFFARKHANPET மயான அமைதின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது அமைதியாக இருக்குது. நல்லோர் நினைத்தும் இருக்கு. காக்காவுக்கு பிஸ்கெட் வைக்கலான்னு இடம் தேடும் போது இந்த இடத்த பார்த்தேன். இது ஒருத்தருடைய சமாதி. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு காரை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. பேரெல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. சும்மா மனித வாழ்க்கை அவ்வளோதான். இது தேர், என்ன தேர்னா பெருமாள் கோயில் தேர். அங்கே சிவன் கோயில் தேர் வேறு. பெருமாள் கோயில் பிரசன்ன வெங்கடேச நரசிம்மா பெருமாள் கோயில் இது. அதுக்குரிய தேர் அங்கே இருக்குது. ஏன்னா தேரடின்னு சொன்னால் அந்த பக்கம் காரணேஸ்வரர் கோயில் தேரடி தான் சொல்லிடுவாங்க. இதுக்கு ஏற்ற தான் நம்ம சேகர் ஐயாவினுடைய குருபூஜை நடைபெற விஜயராகுல செட்டி கல்யாண மண்டபம். இது வந்து பெருமாள் கோயில் தெரு. இது அந்த மூணாவது வீடு தான். இந்த கோயிலேருந்து இது சத்குரு சித்தர் சேகர் ஐயா 3ஆம் ஆண்டு குருபூஜை திருவிழா 28/9/2000. நல்லோர் நினைத்து நலம் பெறுக. நல்லோர் நினைத்து நலம் பெறுக. நல்லோர் நினைத்து நலம் பெறுக. வணக்கம் வணக்கம். புரட்டாசி மாத கேட்டை நட்சத்திரம் சித்தர் சேகரையா. இது வந்து என்ன பழைய பேனரு, 3ஆம் ஆண்டு பேனர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. உலகத்தேர்ந்த வகை மூலிகை செடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
நல்லோர் நினைத்த நம்புகிறேன். நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். நான் வந்து ரொம்ப கால தாமதமாக வந்திருக்கேன். அதனால் வந்து எல்லா பூஜையும் முடிஞ்சு போச்சு. ஆ உ இ ஓ ஏ இம். உணவு தவம். நம்ம எங்கே எப்போ சாப்பிட்டாலும் நமக்கு விருப்பமான சித்தர் பெயர், சாமி பெயர், மந்திரம் சொல்லி சாப்பிட்ணும். மனசுக்குள்ளே ஆ உ இ ஓ ஏம் சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். நல்லோ நினைத்த நலம் பெறுக நல்லோ. போதும் போதும் போதும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். வடபழனி பரஞ்சோதி பாபா அவர் கருவறை, பேங்க் ஆஃப் பரோடா SBI. Siddhar Vadapalani Sekar ஐயா 3ஆம் ஆண்டு குருபூஜை. அவர் அருள் செய்த பிள்ளையார் கோயில் வடபழனி கோயில் தெருவில் இருக்குது. பரஞ்சோதி பாபா தவம் செய்த இடத்து பக்கத்தில். இப்போ வந்து மாலை 6 மணி அளவில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. சென்னை வடபழனி ஆண்டவர் கோயில் தெரு அருள்மிகு வடபழனி சித்தர் சேகரையா அவர்கள் தவம் செய்து அருள் செய்த இடம் முன்னேற்ற விநாயகர் திருக்கோயில் விநாயகர் கோயில்.
முன்னேற்ற வலம்புரி முன்னேற்ற வலம்புரி விநாயகர் ஆலயம்,
அன்னதானம் அவருடைய 3ஆம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு மாலை 6 மணி அளவில் நடைபெறுகிறது.
மகானந்தர் ஆதீனம் குரு.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரெண்டு வேணும் குடி ஒன்றா அப்படி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.